அன்னை அபிராமியின் பாத கமலங்களே சரணம். 69ஆம் பாடலை சிந்திப்போம். 68ஆம் பாடலின் இறுதிச்சீர் தனமில்லையே இப்பாடலின் முதற்சீராய் வருகிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே, அபிராமி கடைக்கண்களே. பயனில்லாமல் இப்பாரினில் ஒன்றும் நிகழ்வதில்லை. உலகியலில் நாம் அடைய நினைக்கும் ஒன்றை அடைய பணத்தையோ அறிவையோ பலத்தையோ, அதாவது கல்வி, செல்வம் அல்லது வீரத்தை பயன்படுத்துகிறோம். அபிராமி பட்டர் அன்னையை உபாசனை செய்தே அனைத்தும் அடைய இயலும், அந்த அனைத்தும் என்ற வரம்புக்குள் அடங்காத முக்தியையும் அடைய இயலும் என்கிறார். அந்த உபாசனை முறைகளைத்தான் வடிவாக நாலே வரியினில் தருகிறார். உதாரணமாக, நாம் ஒரே மாவை கொண்டே இட்லியும் தோசையும் சமைக்கிறோம். ஆனால் அதற்கு தேவைப்படும் சூழல் வேறு வேறு, உபயோகிக்கும் தொழில்நுட்பமும் வேறுதானே. அவ்வாறான அந்த நுட்பத்தையே நம்மிடம் பகர்கிறார் பட்டர். தனம் தரும். அபிராமி அன்னையை வணங்குகிறவர்களுக்கு செல்வத்தை அளிப்பாள். எவ்வாறு வணங்கினால் செல்வத்தை தருவாள்? அந்த நுட்பம் என்ன? அம்பிகையை மகாலட்சுமியாக உருவகம் செய்து ஸ்ரீசக்கரத்தில் நடுவில் இருக்கும் பிந்துவில் தியானித்தால் அன்னை அம்பிகையே மகாலட்சுமியாகி தனம் தருவாள். ஆதிசங்கரருக்கு அன்னையின் கடைக்கண்கள் தங்க நெல்லிக்கனிகளை வழங்கவில்லையா? ஓம் ஸ்ரீம் என்னும் பீஜ மந்திரத்துடன் இருந்தால் அவளே தனம் தரும் லக்ஷ்மி ஆவாள். கல்வி தரும். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஐம் என்னும் பீஜ மந்திரத்தால் தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வெண்பட்டு உடுத்தியவளாய் வெள்ளை தாமரையில் நான்முகத்தோடு நான்முகியாய் இரண்டு கரங்கள் வீணை மீட்டுவதாகவும் ஒரு கரத்தில் அக்ஷமாலையும் மற்றொரு கலத்தில் ஓலைச்சுவடியும் கொண்டவளாய் நம் இதய கமலத்தில் தியானித்து வணங்குவோருக்கு நினைவாற்றல் தரும் கலைவாணி அவளே, கல்வி தரும் சரஸ்வதி அவளே.
பட்டரும் அவளையே முதல் பாடலில் மலர்க்கமலை என்று குறிக்கிறார். இவ்வாறு அன்னை அபிராமியை தியானித்து வந்தால் அவளே கல்வி தரும் கலைமகளாவாள். ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். எதிர்பார்த்தது நடைபெறவில்லை எனில் மனம் தளர்வுறும். இது உடல் நோய்க்கு வழிவகுக்கும். இதை தவிர்க்க அன்னையை லலிதா தேவியாக சௌம் என்னும் மந்திரத்துடன் பௌர்ணமி அன்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியத்துடன் லலிதா சகஸ்ரநாமம் கொண்டு புறப்பூசனை அல்லாமல் சக்தி மானச பூசனை செய்தால் அவள் தளர்வறியா மனம் தருவாள். தெய்வ வடிவம் தரும். இது சக்தி தத்துவத்தில் ஒரு உயர்ந்த கலைச்சொல்லாகும். சக்தி ஆலயத்தில் பூசகர்கள் தங்களை சக்தியாகவே எண்ணி தியானம் செய்வர். இறைவனின் அருளோடு இரண்டர கலப்பதற்கு சாக்த உபாசகர்கள் தங்களையே தங்களுடைய உடலை, உள்ளத்தை, உயிரை ஸ்ரீசக்கரத்தில் உள்ளது போல் பூபுரம், கமலம், சந்திர சூரிய வட்டம், எண்ணிதழ் கமலம், 43 முக்கோணம், பிந்து என்ற அமைப்புகளில் தியானிப்பர். தியானிப்பவன் தியானிக்கும் பொருளாகிய உமையம்மையின் அருள், தியானம் என்கிற செயல் இவை ஒன்றாகி தெய்வ வடிவம் பெறுகின்றனர். தியானிப்பவன் மனத்தை கடந்த நிலையில் தன் வடிவு கொண்ட பிரம்மஸ்வரூ 16 பரிவார தேவதைகளை பட்டரை 50வது பாடலில் கூறுகிறார். நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி நாயகி ஆய் அகி ஆதி உடையாள். ஸ்ரீசக்கரத்தில் 16 இதழ் கமலத்தில் இத்தேவதைகளை உள்ளனர். இவர்களை 16 விதமான மலர், 16 வித நைவேத்தியம் கொண்டு பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரை நண்பகலில் பூசனை செய்ய வேண்டும். அரசர்கள் பகை தீர நெஞ்சில் வஞ்சமில்லா இனத்தை வேண்டி இதனைச் செய்துள்ளனர். அனைவரும் இதை செய்யலாம். நல்லன எல்லாம் தரும்.
சென்ற வினையாகிய சஞ்சித கர்மா, வருவினையாகிய பிராப்த கர்மா, நடந்து கொண்டிருக்கும் வினையாகிய ஆகாமிய கர்மா, இவைகளை சார்ந்தே நமக்கு நல்லன கிடைக்கும். நல்லன வேண்டுமென்றால் தேவி என்னும் பெயருடையவளை நாம் உபாசனை செய்ய வேண்டும். பௌர்ணமி அன்று ஓம் ஹ்ரீம் ஓம் என்ற மந்திரத்தால் பச்சை வஸ்திரம் வில்வம் கொண்டு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து ஸ்ரீசக்கரத்தில் வழிபட வேண்டும். கொடியில் பூக்கும் மலர்களை சாற்றி சுவாசினியாக அன்னையை வழிபட்டால் நல்லன எல்லாம் தருவாள். அன்பர் என்பவர்க்கே. அன்பர் என்றால் யார்? இறைவியை விரும்பித் தொழுபவர்களே அன்பர். தொழும்போது கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக வேண்டும். உடல் முழுவதும் மயிர் சிலிர்க்க வேண்டும். மிகுந்த மகிழ்ச்சி அடைய வேண்டும். தன்னிலை மறக்க வேண்டும். வார்த்தை தடுமாற வேண்டும். சதா சர்வ காலமும் அன்னை அபிராமியை நினைத்து நினைத்து உருக வேண்டும். இத்தகைய அன்பை தன்னியல்பாக கொண்டவர்களே அன்பர். மேலும் ஆலயத் தொண்டு செய்யும் அனைவரும் அன்பர்களே. கனம் தரும். கனம் என்பது ஒரு கலைச்சொல். இதுவரை உடல் சார்ந்த பொருள் சார்ந்த நன்மைகளை ஆன்மாவிற்கு செய்யும் நன்மையை குறிப்பிடுகிறார். பண்டைய காலத்தில் காணியாளர் என்போர் அரசர்களின் சுற்றங்களில் முதன்மையானவர்கள். மன்னன் போரில் வெற்றியடைந்தால் தனது தலையை தானே வெட்டி, வெட்டிய தலையை பலிபீடத்தில் தானே வைப்பர். இது இறையருளால் மட்டுமே சாத்தியமாகும். இத்தகைய வீரர்களுக்கு அக்கோயிலின் முன் வீரக்கல் நடப்படும். இந்த வீரக்கல் துர்க்கையின் கருணையினால் தங்கள் இருப்பை வேறு ஒருவர் உடலில் புகுந்து அறிவிப்பர். இவர்கள் கணங்கள் எனப்படுகின்றனர். இவர்களை மாமிசம் படைத்து வழிபாடு செய்து முக்தி அடையலாம் என்கிறது சாக்த தந்திரம். பூங்குழலாள். உபாச்சகருக்கு கிடைக்கும் தனி அடையாள பெயர்களையே பட்டர் குறிப்பிடுகிறார். இவ்வடையாளத்தை கொண்டு உபாச்சகனுக்கு மட்டும் விளங்கித் தோன்றும் உமையம்மையின் திருவுருவம், அவள் பேசும் மொழி, அதை மக்களுக்கு வெளிப்படுத்தும் வல்லமை உண்டாகும். ஒரு முறை கிடைக்கப்பெற்ற அடையாளம் எப்போதும் மாறாது. இதுவே இறை அனுபவம் அனைத்திற்கும் அடிப்படை. இந்த பூங்குழலாள் என்பது அபிராமி பட்டருக்கு கிடைக்கப்பெற்ற அடையாளம். இதை பெற பட்டரால் ஸ்ரீசக்கரம் அமைத்து பூஜிக்கப்பட்டதே அன்னையின் தோடு. 27ஆம் பாடலில் குறிப்பிட்ட பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே, மேலும் 93ஆம் பாடலில் வரும் நகையே என்பவை உமையிடத்து தான் பெற்ற அடையாளமாகிய இந்த ஆபரணத்தையே குறிக்கும். அபிராமி கடைக்கண்களே.
உமையம்மையின் கண்கள் கண்கள் எதற்கு? இரண்டின் கடைக்கண் பார்வை போதும். அவை தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும். இவை அனைத்தையும் ஒருங்கே தருவது அபிராமியின் கடைக்கண்கள் அல்லவா? அபிராமியை வழிபட்டால் அறம், பொருள், இன்பம், வீடு அனைத்தும் கிடைக்கும். அன்னை அபிராமியின் பாத கமலங்களே சரணம்.